செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தக சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் பிறந்தநாள் விழா மதுராந்தகம் தொகுதி முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக மதுராந்தகம் சட்டமன்ற அலுவலக வளாகத்தில் முருகப்பெருமானின் அவதாரமான சேவலை பரிசளித்து வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு எடப்பாடியார் முதல்வராக வேண்டும், அமோக வாக்கு வித்தியாசத்தில் மரகத குமரவேல் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட தலைவர் மேலவளம் பாசறை உமாசங்கர் சால்வை அணிவித்து வாழ்த்து கூறினார். அப்போது மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் விஜி குமரன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
முப்பத்தி ஒன்பதில் புரட்சி தலைவர் மறைந்த பிறகு இதய தெய்வம் அம்மா அவர்கள் தன்னிச்சையாக நின்று சேவல் சின்னத்தில் வெற்றி பெற்றார். அந்த வெற்றி கனியினுடைய மறுபக்கமாக வாழும் புரட்சி தலைவி அம்மாவினுடைய மறுபிறவியாக மதுராந்தக சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு இதை காணிக்கையாக செலுத்துகின்றோம்.